Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் வாசிக்கலாம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறது, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை சில நினைக்கலாம், எப்போ இந்த சூழ்நிலை மாறும், எப்போ இந்த உபத்திரவம் மாறும், எப்போ இந்த வியாதி போகும் அப்படின்னு சொல்லி பல காரியங்களை நினைத்து நீங்க என் வாழ்க்கை மாறாதான் என்று சொல்லி ஒரு அங்கலாய்ப்போடு ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாருங்க, இனி அந்த எகிப்தின் வாழ்க்கை, அந்த பலவீனம், அந்த கடன்கள், அந்த அழுகை, அந்த உபத்திரவம் உங்க வாழ்க்கையில காணப்பட மாட்டாது. நான் உங்களை விடுவிக்கிறவரா இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. இப்ப பார்க்கிற இந்த உபத்திரவம் இனி நம்ம வாழ்க்கையில இருக்காதுங்க. கர்த்தர் ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலை தர வல்லவரா இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க, அவர் சமூகத்துல காத்துருங்க. எது எதெல்லாம் மாறணும்னு சொல்லி உங்கள் இருதயம் அங்கலாய்ப்போட காத்து கொண்டிருந்ததோ அதிலெல்லாம் என் தேவன் ஒரு மாற்றத்தை வைத்து உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இப்போ நீங்க நெருக்கப்பட்டு இருக்கலாம், இப்போ நீங்க உபத்திரவத்தில் இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், ரொம்ப கலக்கத்துல பல விதமான தேவைகளோடு இருக்கலாம். ஒண்ணு மாத்திரம் நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் இன்னைக்கு வாக்குத்தத்தம் உரைக்கிறார். இனி இந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்காது. இந்த இந்த எகிப்தின் அனுபவம் உங்க வா- உங்க வாழ்க்கையில காணப்பட மாட்டாது, இனி காணவே மாட்டீங்க. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த எகிப்தின் வாழ்க்கை இனி நம்ம வாழ்க்கையில இருக்காது. கர்த்தர் ஒரு விடுதலை தந்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.